பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. விஜயா, எனக்கு எவ்வளோ அவமானமாக இருக்குது தெரியுமா? அதுவும் என்னை பூக்காரின்னு கூப்பிட்டாங்க. என்னால் இந்த அவமானத்தை தாங்கவே முடியல. அது மட்டும் இல்லை, அந்த சுருதியோட அம்மா என்கிட்ட பூ வாங்கிட்டு போனாங்க. இனிமே பூ வாங்குறதுக்காகவே இங்கே வருவாங்க. எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சு, அசிங்கமாக போச்சு. என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா போயிட்டு பார்வதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஹலோன்னு சொல்கிறாங்க பார்வதி. என்ன என்ன விஜயா சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எப்படி சொல்கிறதுனே தெரியல, என்னால் தாங்கவே முடியல, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சொல்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. என்னவோ அப்படியே ரொம்ப ஜடப்பின்ற மாதிரி ஜடப்பினி பூ வைக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க, ஆனால் என்னன்னு சொல்ல மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, என்னால் தாங்கிக்கவே முடியல. சரி நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. பார்வதி யோசிக்கிறாங்க, என்ன விஷயமா இருக்கும், எதுக்காக இப்படி ஃபோன் பண்ணிட்டு எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ரோகிணி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னம்மா ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா? ஃபோன் பண்ணாங்க உங்கள் மாமியார், அப்புறம் ஃபோனை கட் பண்ணிட்டாங்க, எதுவுமே சொல்லலை அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. அதுவா ஆண்டி, இங்கே ஒரு பெரிய இது பிரச்சனை நடந்துச்சு. அத்தைக்கிட்ட பூ வாங்க வந்தாங்க. அது மட்டும் இல்லை, சுருதியோட அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. அத்தைக்கிட்ட பூ கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அத்தையால் அதை தாங்கவே முடியல, அதனால தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதானா, இது ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. இப்போ தான் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட வந்து சொல்கிறாங்க ரோகிணி. ஏன் பார்வதி உனக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அதுவா, உங்ககிட்ட பேசிகிட்டே இருந்தாங்க, நீங்கள் எதுவுமே சொல்லலையா, அதனால் என்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, பார்வதி வேற இதெல்லாம் சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணுவாளே, என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. சரி, இதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. இதை வந்துட்டு அவங்க ரூல்ஸ் படியெல்லாம் இந்த கடையை வச்சிருக்க மாட்டாங்க, நம்ம கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா போதும், வந்து அந்த வண்டியை அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. உண்மையாவா, தூக்கிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்போ ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தூக்கிட்டு போகட்டும், அப்பா இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, நீ அதை ஃபஸ்ட்டு பண்ணு ரோகிணி.